டாக்டர்ஸ் டே நாளிலே வந்து நம்ம இந்த ஆண்டு உண்டான நீட் தேர்வு உண்டான ஃப்ரீ கோச்சிங் வந்து ஆரம்பிக்கிறோம். அடுத்த ஜென்ரேஷன் உண்டான டாக்டர்ஸ் வந்து இங்கிலேருந்து வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அருமையான ஒரு ஃபெசிலிட்டிஸோட இது பண்ணி அடுத்த ஆண்டு திரும்பி இதே மாதிரி நம்ம வந்து நிகழ்ச்சி இது மாதிரி ஏற்பாடு பண்ணும்போது மேடையில் வந்து இன்னும் கூடுதலாக வந்து இந்த ஆண்டு கிளியர் பண்ணியிருக்கிற நீங்கள் எல்லாமே வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
மாநகரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் கொடுக்குறாங்க, வந்து இங்கே வந்து உணவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்தால் போதும். இந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் எந்த வித அதாவது கான்சன்ட்ரேஷன் மாறாமல், செல்ஃபோன் பார்க்காம, டெலிவிஷன் பார்க்காம ஒரு வருஷம் மட்டும் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரமே மாறிடும்.
kovai மாநகராட்சி பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பயின்று வரும் மாணவ மாணவியர்களுக்கான இலவச நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகள் இன்று முதல் தொடங்கியது. இதன் துவக்க விழா சித்தாபுத்தூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் kovai மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், kovai நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மாணவர்களுக்கான இலவச பயிற்சி புத்தகங்கள் வழங்கப்பட்டன. இந்த நீட் தேர்வு பயிற்சி வகுப்புகள் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சித்தாபுதூர் பள்ளியில் நடைபெறும். இதற்கான போக்குவரத்து வசதிகள், உணவு வசதிகள் அனைத்தும் அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் பவன்குமார்,
இது வந்து பாருங்கள், இந்த ஒரு நல்ல கோயின்சிடென்ஸ் தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு வந்து ஈவினிங் கமிஷனர் வந்து எனக்கு கால் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி காலையில் வந்து நம்ம ஒரு நீட் எக்ஸாமுக்காக உண்டான ஒரு ஃப்ரீ கோச்சிங் சென்டர் வந்து கார்பரேஷன் சார்பாக வந்து இந்த ஆண்டு வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி காலையில் வந்து இன்றைக்கி வந்து என்ன டேட்னா ஜூலை 1. ஸோ இன்றைக்கி என்ன இருக்குது சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு சொல்ல முடியுமா? என்ன சொல்லுங்க, சொல்லுங்க madam. So national doctors day. Okay, so எந்த ஒரு கோயின்சிடென்ஸ் பாருங்கள், நேஷ்னல் டாக்டர்ஸ் டே நாள்லேயே வந்து நம்ம இந்த ஆண்டு உண்டான நீட் தேர்வு உண்டான ஃப்ரீ கோச்சிங் வந்து ஆரம்பிக்கிறோம். அடுத்த ஜென்ரேஷன் உண்டான டாக்டர்ஸ் வந்து இங்கிலேருந்து வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அருமையான ஒரு ஃபெசிலிட்டிஸோட இது பண்ணி அடுத்த ஆண்டு திரும்பி இதே மாதிரி நம்ம வந்து நிகழ்ச்சி இது மாதிரி ஏற்பாடு பண்ணும்போது மேடையில் வந்து இன்னும் கூடுதலாக வந்து இந்த ஆண்டு கிளியர் பண்ணியிருக்கிற நீங்கள் எல்லாமே வந்து இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில் இந்த ஒரு முயற்சி வந்து உண்மையிலே ஒரு சிறப்பான முயற்சி மாநகராட்சி சார்பாக.
இந்த ஆண்டு வந்த நீட் தேர்வு ரிசல்ட்ஸில் கூட வந்து நம்ம அந்த தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவர்களை வந்து நேரடியாக வர வச்சு, அவங்கள அவங்க பெற்றோர்களை வர வச்சு அவங்களுக்கு எல்லாமே வந்து வாழ்த்து சொல்லிட்டு அவங்களை கௌரவப்படுத்த ஒரு நிகழ்ச்சி கூட நம்ம வந்து கடந்த ஒரு 2 வாரம் முன்னாடி வந்து ஆணையாளரும் சரி நம்ம ஆனரபிள் எம்பி சார் தலைமையில் வந்து அந்த நிகழ்ச்சி பண்ணோம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. அந்த பெற்றோர்கள் அந்த மாணவ மாணவர்கள் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தாங்க. 10 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட்டு இயர் வந்து ஆரம்பித்த ஒரு முயற்சினால வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு doctors and medical services consider to be என்னென்னா ஒரு நோபல் சர்வீஸ். நம்ம சமூகத்தில் வந்து டாக்டர் அப்படி ஒரு இது இருந்தாலே வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக இமீடியட்லி வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஒரு சர்வீஸ், அந்த பணி எனக்கு வந்து உண்மையிலே வந்து ஒரு பாராட்டத்தக்க வேண்டிய ஒரு சர்வீஸ். ஸோ அந்த பணியை வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான் வந்து இந்த ஒரு ஃப்ரீ கோச்சிங் சென்டரை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து ஏற்கனவே கமிஷனர் சொன்னபடி வந்து உங்களுக்கு முழுமையாக என்ன வேணும், வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு, உங்கள் பள்ளியிலேருந்து நேராக இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, இந்த பள்ளியிலேருந்து திரும்பி வந்து உங்களுடைய இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு போக்குவரத்து வசதி சரி, இங்கே வந்து இருக்கும்போது உங்களுக்கு அந்த உணவு வசதி சரி, வேறு என்னென்ன தேவை இருக்குது எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றும் இந்த சமயத்தில் வந்து உங்களுக்காக வந்து ஒரு இலவசமான ஒரு கோச்சிங் வந்து டைம்ஸ் சைட்லேருந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு கூட என்னுடைய வாழ்த்துக்கள். Please continue your good service. கண்டிப்பாக வந்து இந்த ஒரு டெடிக்கேட்டட் சர்வீஸ் மூலமாக நிறைய பேர் இதில் கடந்த ஆண்டு வந்து 10 மாணவ மாணவிகள் வந்து இதில் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. இந்த ஆண்டு அந்த நம்பர் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கணும், இந்த 10 வந்து 100 ஆகணும் அப்படி வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கணும். அது எல்லாமே வந்து உங்கள் கையில் இருக்குது. என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், be dedicated and be humble. So நீங்கள் வந்து டெடிக்கேட்டடாக இந்த கிளாஸஸ் வந்து தொடர்ந்து வந்தால், தினந்தோறும் இந்த கிளாஸஸ் அட்டன் பண்ணி என்ன வந்து உங்களுடைய டீச்சர்ஸ் அண்ட் மென்டர் சொல்லி கொடுக்குறாங்க, என்ன சமயத்தில் வந்து ரிவிஷன் பண்ணணும், எக்ஸாம்ஸ் எழுதணும், மார்க் டெஸ்ட் எழுதணும், தயவுசெய்து எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் டெடிக்கேட்டடாக இருந்து ஒரு 10 months 12 months வந்து எஃபர்ட் போட்டிங்கன்னா அதோடைய ரிசல்ட் வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Everyone is capable. எல்லாரும் வந்து இந்த ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது, எல்லாரால முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பணும். இல்லை நம்மளால் வந்து இதை பண்ணுறதுக்கு கஷ்டம், ஒரு 10 மாதத்தில் பண்ண முடியுமா, எல்லாம் நிறைய பேர் வந்து ரிப்பீட் எக்ஸாம் எழுதுறாரு, அதனால் வந்து 12th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுதலாமா, அந்த சந்தேகங்களை வந்து யாரும் தலையில் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் தான் ட்ரை பண்ணணும், விடவே கூடாது. ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் நீங்கள் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பேரியரோ எந்த ஒரு இது கூட கிடையாது. அது ஏதாவது இருந்தால் அது வந்து உண்டான மென்டல் பேரியர் தான். நீங்கள் உங்களால் நினைச்சா I can win அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே வந்து கூட இருக்கிற சப்போர்ட் சிஸ்டம் உங்க கூட இருக்காங்க. என்ன தேவை இருந்தாலும் அவங்ககிட்ட நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்குண்டான வந்து சாத்தியக்கூறுகள் பார்த்துட்டு நல்ல முறையில் வந்து வெற்றிகரமாக அவங்க வெளியே வரும். அதனால் வந்து இந்த ஒரு முழு ஃபெசிலிட்டி வந்து சிறப்பாக வந்து தொடங்கி வச்சு இந்த ஆண்டு வந்து முன்கூட்டியே வந்து இந்த இது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கல்வி ஆண்டு கடந்த மாதம் வந்து ஆரம்பிச்சிச்சு. இந்த பயிற்சி வந்து இந்த மாதம் ஒரு மாதத்துலேயே வந்து இதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் இது வந்து நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டு இப்போ பார்த்தீங்கன்னா kovai மாவட்டத்தில், நம்ம மாவட்டத்தில் இந்த ஆண்டு வந்து உயர்கல்வியில் சேர்ந்த மாணவ மாணவிகள் எண்ணிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 96-97% மேலே தான் போயிருக்கு. அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் எல்லாமே வந்து உயர்கல்விக்கு வந்து சேரணும், உயர்கல்விக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட தொடர்ந்து வந்து ஒவ்வொரு பள்ளிக்கு வந்து ஒரு அலுவலர் நியமித்து அதுக்குண்டான ஒவ்வொரு மாணவ மாணவர்களோட இணைந்து அவங்களுடைய தலைமை ஆசிரியருக்கு சரி, ஒரு பெற்றோர்களோட இணைந்து அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன ஃபீல்டில் இருக்குது, என்ன அவங்களுக்கு வந்து சாத்தியக்கூறுகள், என்ன தேவைகள் இருக்குது அப்படி அறிந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவ மாணவிகள் வந்து ஊரக பகுதியில் இருக்கவங்க சரி, நம்ம நகர் பகுதியில் இருக்கவங்களும் சரி, அவங்களுக்கு அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்னென்ன தேவை இருக்குன்னு கண்டறிந்து எல்லாருமே வந்து இப்போ வந்து உயர்கல்வி போகிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 96-97% மேலே வந்து இப்போல்லாம் கடந்த ஆண்டு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவர்கள், 12வது வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் எல்லாமே வந்து உயர்கல்விக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஆண்டு நீங்கள் வந்து சிறப்பாக படிச்சுட்டு இந்த ஃபெசிலிட்டி நல்ல முறையில் வந்து பயன்படுத்திட்டு உங்கள் பள்ளிக்கும் சரி, உங்கள் பெற்றோர்களுக்கு மற்றும் உங்களுக்கு பெருமை தரும் வகையில் வந்து இந்த ஃபெசிலிட்டி பயன்படுத்திட்டு சிறப்பாக வந்து வெற்றிகரமாக வந்து இந்த எக்ஸாம் எழுதிட்டு நல்ல சக்ஸஸ் ரிசல்ட் வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை முயற்சி எடுத்த மாநகராட்சிக்கும் ஆணையர், மாண்பு mayor, team, honourable MP sir அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்வில் மாணவர்கள் மத்தியில் பேசிய kovai நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார்,
இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வருடம் சிறப்போடு ஆரம்பிக்கப்படுகிறது. ரொம்ப சந்தோஷம். கடந்த முறை நம்ம கொஞ்சம் லேட்டாக ஆரம்பித்தோம். அதுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு அதற்கெல்லாம் கொஞ்சம் ஆரம்பித்ததுனால. ஆனாலும் நம்ம ஆணையாளர் அவர்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட 6 பேர் வந்து டாக்டர், அதாவது அந்த வாய்ப்புகளை நெருங்கி விட்டார்கள். கிட்டத்தட்ட அவர்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும் நிலைமைக்கு வந்துவிட்டது. இது ஒரு மிக்க மிக்க மகிழ்ச்சியான விஷயம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். கல்வியில் பார்த்தா தமிழ்நாடு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சேலத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலை, அது ஒரு மலைத்தொடர். அதில் இருக்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடிக்கு தேர்வு பெற்றிருக்காங்க.
ஐஐடிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சைமலை அப்படின்னு அதுவும் வந்து ஒரு மலைவாழ் கிராமம், மலை கிராமம். அங்கே இருக்கக்கூடிய மலைவாழ் பூர்வ குடிகள் அந்த சேர்ந்த பரத் அப்படிங்கிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா கிளாட் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கல்வியின் முகம், தமிழ்நாட்டின் கல்வியின் முகம் வந்து மாறிக்கொண்டே இருக்கு. அதே மாதிரி அந்த இப்போ நீங்கள் எல்லாம் பரீட்சை எழுதுறீங்க, இப்போ இந்த நுழைவுத் தேர்வுகள் எழுதுறீங்க, அந்த 7.5% ஒதுக்கீடுக்குள்ளே வந்ததுன்னா எந்த காலேஜாக இருந்தாலும் சரி, எந்த யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, நமது தமிழக முதல்வர் வந்து தமிழ்நாடு அரசின் சார்பாக உங்களுக்கு முழுமையாக கட்டணத்தை செலுத்தி விடுவார்கள். அதனால் நீங்கள் வந்து எந்த பெரிய காலேஜ் சின்ன காலேஜ் அப்படி நம்ம முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஐயப்பாட்டை நீங்கள் மனதிலிருந்து எடுத்து விடுங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்க, உங்களுக்கு சிறப்பான வசதிகள். இப்போ ஆணையாளர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் கொடுக்குறாங்க, வந்து இங்கே வந்து உணவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்தால் போதும். இந்த ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் எந்த வித அதாவது கான்சன்ட்ரேஷன் மாறாமல், செல்ஃபோன் பார்க்காம, டெலிவிஷன் பார்க்காம ஒரு வருஷம் மட்டும் கஷ்டப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரமே மாறிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு டாக்டர் உருவானா அந்த குடும்பம் மட்டும் இல்லை, அந்த சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 4-5 குடும்பங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு உயர்வாக இருக்கும். நீங்கள் மறந்துடாதீங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம சமுதாயத்தில் டாக்டர் அப்படிங்கிறது மிக உயர்ந்த ஒரு படிப்பு, ஒரு ப்ராக்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாம் வந்து கடவுளுக்கு அடுத்தது யாரை நம்ம வந்து மதிக்கிறோம் அப்படின்னா டாக்டர். ஏனென்று கேட்டால் நம்ம நன்றாக வாழ, சிறப்பாக வாழ, உயிர் வாழ எல்லாமே டாக்டர் தான் பார்க்குறாங்க போது நம்ம சமுதாயத்தில் மருத்துவருக்கு மிகப்பெரிய மரியாதை. அதனால தான் இன்றைக்கும் மருத்துவ படிப்பு வந்து நன்றாக போய்கொண்டிருக்கிறது. அதிகமான மருத்துவ கல்லூரிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதிகமான மருத்துவர்களும் நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் அதிகம். அதை நீங்கள் என்னைக்கு ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் போய் எல்லா கண்ட்ரியும் இப்போ ஓப்பன். நம்ம டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, அமெரிக்கால எல்லாத்துக்கும் வந்து கொடி கட்டி பறக்கிறது. கிட்டத்தட்ட 50% மேலான ப்ராக்டிசிங் டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்தியன்ஸ் தான். நீங்கள் இது நல்லா மனசில் வச்சுக்கணும். அது மட்டும் இல்லை, நர்சிங் படிப்புக்கும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க வெற்றிடம் இருக்கிறது. எல்லா மேல்நாடுகளையும் பார்த்தீங்கன்னா ஜனத்தொகை வந்து குறைந்து விட்ட காரணத்தினால் இங்கிருந்து போகிற டாக்டர்ஸ் மட்டுமல்ல, நர்சஸும் இங்கிருந்து தான் போகிறாங்க. பேராமெடிக்கல் சயின்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறது இல்லை. பிஎஸ்சி நர்சிங் ஆகட்டும், பிசியோதெரப்பி ஆகட்டும், ஏராளமான படிப்புகள் வந்துருச்சு. இந்த ஒரு வருஷம் நீங்கள் சிறப்பாக படிச்சீங்கன்னா அற்புதமாக நல்ல சிறப்பான மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எப்பொழுதும் போல போன வருடம் போல நம்ம டைம்ஸ் இன்ஸ்டியூட் சிவகுமார் அவர்கள் எந்தவித அதாவது நிபந்தனையும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பான பயிற்சி அளிக்க கொடுத்திருக்கிறார்கள். சிறப்பான ஏற்பாடுகளை மாநகராட்சி நிர்வாகம் செய்து கொடுக்கிறது. மாவட்ட நிர்வாகம் இருக்கிறது, நம்ம கலெக்டர் இருக்காங்க, மேயர் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். எல்லாரும் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்கும். இந்த 7.5% மேலேயும் அட்மிஷன் கிடைச்சி அந்த 7.5%க்குள்ளே வராட்டியும் கூட கண்டிப்பாக நாங்களெல்லாம் சேர்ந்து அந்த உங்கள் கனவை நாங்கள் நிறைவேற்ற பக்கபலமாக உறுதுணையாக இருப்போம். இதை நீங்கள் என்றைக்கும் மறந்துடக்கூடாது. எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வந்து யாரை வேணுமோ அணுகலாம். உங்கள் ஆசிரியர்கள் அணுகலாம், அவங்க மூலமாக எங்களை அணுகலாம். நாங்கள் வந்து எப்பொழுதும் உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறோம். kovai மாவட்டம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லிட்டு இருந்தாங்க, நல்ல மதிப்பெண்கள் எல்லாரும் வாங்கியிருக்காங்க. மேல் படிப்புக்கு நிறைய பேர் போகிறாங்க. அந்த விளக்கத்தை இப்போ ஆனால் இவர் சொல்லுவார், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லுவார்கள். படிப்பு அருமையாக போய் கொண்டிருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்கும் kovai, தமிழ்நாட்டில் kovai இன்னும் சிறப்பாக வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த ஒரு வருடம் கஷ்டப்பட்டு எதுவும் மாறாமல் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சீங்கன்னா வேறு லெவலுக்கு போகலாம். வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த இடத்துக்கு போகலாம். உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லி இடையில நாங்கள்லாம் வந்து இந்த வகுப்புகள் நடக்கும்போது கண்டிப்பாக நாங்களெல்லாம் வருவோம். வந்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நாங்கள் செய்து கொடுப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
5-6 மாதங்களிலே வந்து ஒரு 8 பேரை பாஸ் ஆக்கி, மேடம் 5 பேர் சொன்னாங்க, அதில் ரிப்பீட்டரும் சேர்த்து 8 பேர் மாணவர்களை கட் ஆஃப் மேலே வாங்க வச்சு 4 டாக்டர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மற்றவங்களுக்கெல்லாம் பிடிஎஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இதே கிளாஸ் ரூமில் உங்களை மாதிரி உட்காந்துருந்தாங்க லாஸ்ட் இயர். இந்த வருஷம் நீங்கள் சீக்கிரமே வந்துட்டீங்க. இந்த வருஷம் நீங்கள் 6வது மாதமே வந்துட்டீங்க. இந்த வருஷத்தோட 6வது மாதத்துலேயே வந்துட்டீங்க. கையில் வந்து 4 மாதங்கள் வந்து கூடுதலாக உங்கள் கையில் இருக்குது. அந்த கூடுதல் 4 மாதங்களையும் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் வந்து I thank personally to Sivakumar sir. அவர்கிட்ட வந்து லாஸ்ட் இயர் வந்து ஃப்ரீயாக கம்ப்ளீட்டாக ஃப்ரீ கோச்சிங் எடுத்து கொடுத்தாங்க. இந்த வருஷமும் நான் என்ன சொன்னேன்னா, சார் ஏதாவது ஃபீஸ் இருந்தால் கொடுத்துருங்க சார், நான் கார்பரேஷன் சார்பாக கொடுத்துறேன்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே கேட்டோம். இல்லை சார், நம்ம பசங்க நம்ம கார்பரேஷன் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வருஷமும் நான் ஃப்ரீயாக எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒன்ஸ் அகைன் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அவரை அறிமுகப்படுத்தி கொடுத்தது நம்முடைய மாண்புமிகு எம்பி அவர்கள், அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கடந்த ஆண்டில் வந்து நம்முடைய கார்பரேஷன் ஸ்கூல்ஸில் வந்து ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அதாவது 10th result வந்து அதுக்கு முதல் வருடம் 87.7% இருந்தது. ஒரே ஆண்டில் 95.28% ஒரே வருஷத்தில் 7% இன்க்ரீஸு. அதே மாதிரி 12th ரிசல்ட்டில் அதுக்கு முதல் வருடம் 91.97 இருந்தது, 94.94ஆக வந்து கிட்டத்தட்ட 3.5% வந்து இன்க்ரீஸ் ஆனது. 10th வந்து 3 சென்டம், ப்ளஸ் 2வில் வந்து 3 ஸ்கூல்ஸ் வந்து சென்டம் வாங்கி ஒரு மிகப்பெரிய பெருமையை எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது இல்லாமல் இப்போ 10th வந்து ஒரு இருந்தாலும் ஒரு மாணவர் மட்டும் பாஸ் ஆகாததுனால சென்டம் வாங்காத 8 பள்ளிக்கூடங்கள். அப்படி பார்த்தா நமக்கு வந்து மொத்தம் 11 பள்ளிக்கூடங்கள் வந்து சென்டம் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் லாஸ்ட் இயர் இருந்தது. பட் இந்த வருஷம் நம்முடைய மாணவர்களும் ஆசிரியர்களும் பயங்கரமாக உழைக்கிறார்கள். அவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். அந்த வகையில் வந்து இந்த இனிஷியேட்டிவ் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் ஒவ்வொரு ஸ்கூல் வாரியாக பேருந்து அனுப்பி உங்களை அங்கேயே பாதுகாப்பாக ஏற்றி அதுக்கு ஒரு ஆசிரியரை போட்டு இந்த ஸ்கூலுக்கு வர வச்சு இங்கே உங்களுக்கு தேவையான சாப்பாடு சாப்பிட்றதுக்கான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து இங்கேயே உட்காந்து ஃப்ரீயாக கோச்சிங் கொடுத்து ஒரு நல்ல அவேர்னஸோட பெஸ்ட்டு கோச்சிங் சென்டரை வச்சு உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கோச்சிங் கொடுத்து அடுத்த லெவலுக்கு முன்னேற்றுவதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களோட முன்னெடுப்பில் நம்ம அதை செஞ்சுட்ருக்கோம். அப்படி செய்யும்போது இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக மேடம் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பின்னாடி வந்து டாக்டராகவோ அல்லது பிடிஎஸ்ஸாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிடிஎஸ் ஆகவோ இந்த வருஷம் மற்ற கோச்சிங் கொடுக்குறதுக்கு வந்து எம்பி சார் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம முன்னெடுப்பு எடுத்து செய்ய போகிறோம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு என்ன விருப்பமோ வாழ்க்கையில் நான் வந்து என்னை என்னவாக நான் பார்க்க ஆசைப்படுகிறேன், அடுத்த 10 வருஷத்தில், 5 வருஷத்தில், அடுத்த 2 வருஷத்தில் என்னை வந்து நான் இப்படி பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதற்கான ஒரு முதல் படியாக இந்த கோச்சிங்கை சிறப்பாக பயன்படுத்திக்கணும். தினந்தோறும் ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, இந்த கிளாஸ்க்கு வந்து தினந்தோறும் கரெக்டாக சொல்லக்கூடிய டயத்தில் கிளாஸ் வரணும், எந்த கிளாஸையும் மிஸ் பண்ணக்கூடாது, நோட்ஸ் எடுக்கணும், கிளாஸில் சொல்கிறத ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய ஆசிரியரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்கள் சிவகுமார் சார் டீமும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.